அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே அன்னை தந்தையின் மலரடி போற்றி ஆண்டவர் அருளை கண்டு முன்னை தியாகிகளை மனதில் ஏற்றி முடிவிலா இருளை தாண்டு தன்னலவாதம் தொலையட்டும் வெளியே தூய்மை பணியில் முனைந்து இன்முக வேதம் இருக்கட்டும் உள்ளே இளமையில் வறுமை களைந்து. தன்னலவாதம் தொலையட்டும் வெளியே தூய்மை பணியில் முனைந்து இன்முக வேதம் இருக்கட்டும் உள்ளே இளமையில் வறுமை களைந்து அன்றாடம் பணியினை நன்றாய் அகமகிழ்ச்சியோடு நின்றாடும் பிணிகளை ஒன்றாய் நசுக்க வழிவகை தேடு. தென்றலாய் அக்கம் பக்கம் தீண்டு மூச்சு காற்றாய் கன்றுகளாய் கஷ்ட நஷ்டம் கல்வியில் வெற்றி பெற்றாய். தென்றலாய் அக்கம் பக்கம் தீண்டு மூச்சு காற்றாய் கன்றுகளாய் கஷ்ட நஷ்டம் கல்வியில் வெற்றி பெற்றாய். குறுக்கு வழியில் பண நேட்டம் குருட்டு உலகம் தம்பி, கிறுக்கு பழியில் பிண நாற்றம் கொள்ளை ஊழலை நம்பி. குறுக்கு வழியில் பண நேட்டம் குருட்டு உலகம் தம்பி, கிறுக்கு பழியில் பிண நாற்றம் கொள்ளை ஊழலை நம்பி. மறுப்பு சொல்லும் மந்திரியை மட்டம் தட்டும் காட்சி, பொறுப்பே இல்லாத தந்திரிக்கு பட்டம் சூட்டும் ஆட்சி. மறுப்பு சொல்லும் மந்திரி மந்திரியை மட்டம் தட்டும் காட்சி, பொறுப்பே இல்லாத தந்திரிக்கு பட்டம் சூட்டும் ஆட்சி. நீதி தேவதைக்கு தூக்கமில்லை நாற்புறமும் காவலாய், சாதி மதத்துக்கு ஏக்கமில்லை சதியர்களின் ஆவலாய். வாதி பிரதிக்கும் நோக்கமில்லை வாத விவாதத்தால், பீதியாளருக்கும் ஆக்கம் இல்லை பொய் விவகாரத்தால். உழைத்து வாழும் உன்னத நோக்கு உயரம் கொண்டு செல்லும், பிழையால் நாளும் தன்னல சீக்கு பொய்யை வேண்டி கொல்லும். உழைத்து வாழும் உன்னத நோக்கு உயரம் கொண்டு செல்லும், பிழையால் நாளும் தன்னல சீக்கு பொய்யை வேண்டி கொல்லும். இளமை கல்வி சிலையில் இழுத்து இன்றே பாடம் கற்று உளம் நிறைய திண்மை வலுத்து உதவும் இடம் ஏற்று. பச்சை பொய்யை தினமும் பேசி பிழைக்கின்ற கூட்டம் மூச்சுக்காற்றை வெளியில் வீசி முண்டமெனக் காட்டும். பச்சை பொய்யை தினமும் பேசி பிழைக்கின்ற கூட்டம் மூச்சுக்காற்றை வெளியில் வீசி முண்டமெனக் காட்டும். இச்சைகளை அடக்கி வைத்தால் இலை மறைவில் துன்பம், கச்சை கட்டி கடமை செய்தால் கண் முன்னால் இன்பம். இச்சைகளை அடக்கி வைத்தால் இலை மறைவில் துன்பம், கச்சை கட்டி கடமை செய்தால் கண் முன்னால் இன்பம். நன்றி, வணக்கம்.